இன்றைக்கி காலை டிஃபனுக்கு இட்லியும் குடல் குழம்புன்னு சொன்னோடனே வீட்டில் எல்லோரும் அவ்வளோ குஷி ஆகிட்டாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா புசு புசுன்னு இட்லியெல்லாம் அவிச்சு எடுத்தாச்சு. நார்மலாக அவிக்கிற அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அவிச்சுக்கோங்க. ஏன்னா குடல் குழம்புக்கு அதிகமாகவே இட்லி இழுக்கும். வட்டை குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதோட இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு குக்கரில் 5லேருந்து 6 விசில் விட்டுக்கோங்க. எண்ணெயில் பட்டை கிராம்பு ஏலக்காய் பொரிஞ்ச உடனே 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, மல்லி, புதினா, தக்காளி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட அவிச்ச குடலை ஒன்றா சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அரை மூடி தேங்காய், 10 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் சின்ன சீரகம், 2 ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் மையாக அரைச்சி இதோடு சேர்த்துக்கோங்க. குழம்பு ரெடியானோடனே மல்லி இலை தூவி இறக்கிடலாம். எந்த மசால் பொடியும் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு தடவை குடல் குழம்பு வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.